ஸ்ரீகிரின் gnanavelraja ஒரே நேரத்தில் ரெண்டு பிரம்மாண்டமான படங்களை வந்து தயாரிச்சிருக்காரு. ஒன்று வர ஆகஸ்ட் பாஞ்சாந்தேதி ரிலீஸ் ஆகிற நம்ம thangalaan படம், pa ranjith இயக்கத்தில் chiyaan vikram நடிச்சிருக்க படம். இன்னொன்று உங்களுக்கே தெரியும், சிறுத்தை சிவா இயக்கத்தில் நம்ம suriya அவர்கள் நடிச்சிருக்கிற kanguva. இப்போ இந்த ரெண்டு பிரம்மாண்டமான படங்களையும் தயாரித்த gnanavelrajaவுக்கு கோர்ட் ஒரு மிகப்பெரிய செக்கு வச்சுருக்காங்க. அதாவது என்ன விஷயம் அப்படின்னா, சென்னையை சேர்ந்த அர்ஜுன் லால் கன் சுந்தர் தாஸ் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட வந்து அரசியல் பிரமுகர்கள், பிஸ்னஸ்மேன், சினிமாக்காரங்க எல்லாருமே தங்களோட பணத்தை வந்து கொடுத்து வச்சுருந்தாங்க. இந்த பணத்தை அவர் பலருக்கும் கடனாக கொடுத்துருந்தார். இந்த நேரத்தில் நிதி இழப்பு ஏற்பட்ட நிலையில் அவர் திவாலானவர் அப்படின்னு அறிவிக்கப்பட்டு அவர் இறந்தே போயிட்டார். இப்போ அவருடைய சொத்துக்களை எல்லாம் சென்னை உயர்நீதிமன்ற கட்டுப்பாட்டில் உள்ள சொத்தாட்சியர் நிர்வகித்து வருதாங்க. இந்த நேரத்தில் தான் அர்ஜுன் லால்கிட்ட கடன் வாங்கியவர்களிடமிருந்து அந்த தொகை வசூலில் எடுக்க வசூலை பெற நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது அர்ஜுன் லால்கிட்ட நம்ம ஸ்டுடியோகிரின் ஞானவேல் ராஜாவும் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கியிருக்காரு. அவர் மட்டும் கிடையாது, பங்குதாரரான ஈஸ்வரனும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் பத்து கோடியே முப்பத்தி அஞ்சு லட்சத்தை கடனாக வாங்கியிருந்தாங்க. இந்த தொகையை வட்டியுடன் திருப்பி செலுத்தணும் அப்படின்னு சொத்தாட்சியர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் வந்து ஆஜரான ஞானவேல் ராஜாவும் ஈஸ்வரனும் அந்த பணத்தை திருப்பி கொடுக்கவே இல்லை. ஸோ இதனால் கடுப்பான நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்க ஏற்கனவே மனு தாக்கல் செஞ்ச மாதிரி பத்து கோடியே முப்பத்தி லட்சம் கடன் வாங்கின அந்த தொகைக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷத்துலேருந்து முதல் பதினெட்டு சதவீத வட்டி வரைக்கும் சேர்த்து இருபத்தி ஆறு கோடியே முப்பத்தி நாலு லட்சத்தை வந்து அவங்க தரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இந்த தொகையை அவங்க வழங்கலை அப்படின்னா அவர்களை திவாலானவர்கள் அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. ஸோ இப்போ விசாரித்த நீதிபதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, vikram நடித்த thangalaan படத்தை தயாரித்துள்ள ஸ்டுடியோகிரி gnanavelraja அவர்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது ஆகஸ்ட் பதினாலாம் தேதிக்குள்ளே ஒரு கோடியை வந்து நீதிமன்றத்தில் டெபாசிட் செய்யணும், அப்புறம் தான் இந்த thangalaan படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி kanguva படம் ரிலீஸுக்கு முன்னாடியும் ஒரு கோடியை கோர்ட்டில் டெபாசிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கிடுக்குப்பிடியையும் போட்டிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், gnanavelraja அவர்கள் அந்த ஒரு கோடியை டெபாசிட் பண்ணி தங்கலானை வெளியிடுகிறாரா இல்லையா என்று.